நம்முடைய பேரறிஞர் முனைவர் பேராசிரியர் மு வரதராஜன் மு வரதராஜன் அவர்கள் இருக்காங்க. அவர்கள் இவர்கள் வந்து இந்த வட ஆற்காடுன்னு சொல்லப்படுற இன்னைக்கு இருக்கக்கூடிய ராணிப்பேட்டை மாவட்ட மாவட்டத்தை சேர்ந்தவங்க. இவருடைய தந்தை அன்ன பத்தொன்பதாம் நூற்றாண்டோட இறுதியில பிறந்து வளர்ந்தவர். அன்னைக்கு அந்த காலகட்டங்களை படிச்சவர். அவரு அன்னைக்கு இருந்த அவரோட சம வயதை ஒத்த பலரை விடையும் அதிகம் படிச்சிருந்தார், நல்ல தேர்ச்சி பெற்றிருந்தார். ஆனா அவருக்கு வந்து தமிழ் பேச எழுத அவ்வளவா தமிழ் எழுத படிக்க அவ்வளவு திருத்தமாக தெரியாது. காரணம் என்ன என்று மு வரதராஜன் அவர்களுடைய தந்தை சொன்னதாகவே மு வரதராஜன் அவர்கள் பதிவு செய்கிறார். என்ன சொல்றாருன்னா, அவர்கள் வளர்ந்த காலகட்டத்துல இது வந்து ஒரு ஒருங்கிணைந்த மெட்ராஸ் மாகாணமா இது அங்கீகரிக்கப்படுறதுக்கு முன்னாடியே, அதாவது நாம் வந்து மாட்சிமை தாங்கிய பிரித்தானிய அரசின் ஆளுகைக்கு கீழே இருந்த சமயத்துல இந்த பகுதிகளில் வட ஆற்காடு பகுதிகளில் தெரு தெலுங்கு பெரும்பான்மையும் அவர்களுடைய எதேச்சதிகாரமும் இருந்த காலகட்டம். அங்க இருந்த பள்ளிகள்ல தெலுங்கு மட்டும்தான் கற்பிக்கப்படும். அங்க இருக்கிற தாசில்தாருக்கு மனு கொடுக்கணும், விண்ணப்பம் கொடுக்கணும்னா நீங்க தமிழரா இருந்தாலும் தமிழ் பகுதியா இருந்தாலும் தெலு தெலுங்குல தான் எழுதி கொடுக்கணும். பள்ளியில் ஆசிரியர்கள் தெலுங்கு தான் சொல்லி கொடுத்தார்கள். அன்புமயமான மொழி, அறிவுதனை வளர்க்கும் மொழி, அண்டி வந்த அயலாரையும் கற்று நலம் கொடுக்கும் மொழி. அந்த தாய்மொழி தமிழ் மொழியை அன்றைக்கு இருந்த குழந்தைகள் படிக்கிறதுக்கு வழியே இல்லை. பிறகு அவர் தாய்மொழி மேல இருந்த பற்றுனாலையும் ஊந்துதல்னாலையும் அவரா சொந்தமா தமிழ் மொழியை பார்த்து வீட்டில் எழுதி பழகி படிச்சுக்கிறாங்க. இந்த தந்தை நமக்கு கொடுத்த ஒரு தமிழ் பரிசு தான் இந்த தமிழ் மகன், தங்க மகன் முனைவர் பேராசிரியர் மு வரதராஜன் அவர்கள். அவர் இன்னொரு ஒரு சம்பவத்தை குறிப்பிடுறாரு. அதுல இவரோட நண்பர் ஒருவரை சந்திக்கிறதுக்கு ஜோலா ஜோலார்பேட்டை பகுதியில இருக்கார் அந்த நண்பர். அந்த நண்பர் அவரை சந்திக்க போறாங்க. அப்ப தொடர்வண்டி அப்ப தொடர்வண்டியில ஜோலார்பேட்டை அடுத்த பச்சூன்ற இடத்துக்கு போயிட்டு அங்க இருந்து மாறுதலாகி போகணும். அந்த பச்சூன்ற இடத்துக்கு போயிட்டு அங்க நண்பர் சொன்ன அந்த ஊர் பேரை சொல்லி கேட்கிறார். அந்த ஊரோட பேரு மாமுடி மானப்பள்ளி. மாமுடி மானப்பள்ளிக்கு எப்படிங்க ஐயா போறது, எவ்வளவு தூரம், என்ன வழி இருக்கு, வண்டி எதுவும் இருக்கான்னு கேட்குறாங்க. இவர் மாமுடி மானப்பள்ளின்னு சொன்னோன்னா அங்க இருக்க யாருக்குமே தெரியல, என்ன சொல்றீங்க, இந்த நாங்க இந்த ஊரை கேள்விப்பட்டதே இல்லையே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்புறம் ரொம்ப நேரம் பலட்ட விசாரிச்சதுக்கு அப்புறமும் ஒருத்தர் சொல்றாரு, மாமுடி மானப்பள்ளி எனக்கு தெரியும், வாங்க நான் கூட்டிட்டு போறேன், இங்கேருந்து ஒரு ஒரு கா ஒரு கல்லு தூரம் தான் அப்படின்றாரு. ஐயாவுக்கு ஆச்சரியம், ஒரு தொடர் வண்டி ஒரு தொடர் வண்டி நிலையம் இருக்கு, அங்கேருந்து ஒரு கல் தூரத்துல இருக்க ஊரை எப்படி அங்க இருக்க மக்களுக்கு தெரியாம போகும் அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. அவர் இந்த சந்தேகத்தை அவரோட நண்பர்கிட்ட கேட்குறாங்க. அப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டுல முதலாம் உலக போருக்கு முன்னாடி இந்த சம்பவம் நடக்குது. அப்ப என்ன செய்யப்படுது அப்படின்னா, இன்னைக்கு இந்த அன்னைக்கு இருந்த வட ஆற்காடு பகுதிகளில் திருத்தணி, சித்தூர், திருப்பதி இந்த மாதிரியான சில தாலுகாக்களை ஒருங்கிணைச்சு சித்தூர்ன்ற ஒரு புதிய தெலுங்கு மாநில மாவட்டமாக உருவாக்குறாங்க. உருவாக்குனதுக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளின் தொடக்கம்.
அப்ப இந்த ஒருங்கிணைந்த மெட்ராஸ் மாகாணத்தோட முதலமைச்சராக இருந்தவர் ராஜஸ்ரீ வத்சலபதி ராமகிருஷ்ண ரெங்காராவ் என்று இயற்பெயர் கொண்ட பொப்பிலி ராஜா, தெலுங்கை தாய்மொழியா கொண்டவர். அப்பதான் அவர் வந்து ஒருங்கிணைந்த மெட்ராஸ் மாகாணத்தோட முதலமைச்சரா இருக்காரு. அப்புறம் மாநிலங்கள் மொழிவாரியா பிரிக்கப்பட்டதுக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளுக்கு பிறகு ஆந்திரால சட்டமன்ற உறுப்பினரா இருந்தவர். அப்ப அவரோட காலகட்டத்துல என்ன பண்றாங்கன்னா, ஏற்கனவே வட ஆற்காடு மா ஏற்கனவே வட ஆற்காடு மாவட்டத்துல இருந்து தெலுங்கு பேசுற பகுதிகளை சித்தூர் மாவட்டம்னு ஒண்ணு உருவாக்கியாச்சு. இப்போ அந்த சித்தூர் மாவட்டத்தோட எல்லையில இருக்கக்கூடிய சின்ன சின்ன குறு கிராமங்கள் எல்லாத்தையுமே வந்துட்டு தமிழ் கிராமங்கள், அங்க வாழக்கூடியவங்க எல்லாருமே தமிழர்கள். அந்த ஊர்களுக்கு எல்லாமே வந்து தெலுங்குல பேரிடுறாங்க. இந்த விஷயம் வந்து அந்த ஊர்ல வாழ்ற மக்களுக்கே தெரியாது. என்ன பண்றாங்கன்னா, பத்திரப்பதிவு துறையில, தபால் துறையில, இந்த மாதிரி எங்கே அரசோட கெசட்டில் இந்த எல்லா இடங்கள்லையும் வந்துட்டு தெலுங்குல பேரை மாத்திடுறாங்க. அந்த காலத்துல மக்கள் எத்தனை பேர் பத்திரப்பதிவு செஞ்சிருப்பாங்க, எத்தனை பேர் வந்து தபால் துறையில தினமும் அன்றாடம் தபால் எழுதி போட்டுட்டு இருப்பாங்கன்றது ரொம்ப சொற்பமான மக்கள் தான் அப்படி செய்வாங்க. அப்ப பெரும்பான்மையான மக்களுக்கு நம்ம ஊரு பேரு மாற்றப்பட்டுருச்சு, தெலுங்குல மாற்றப்பட்டிருக்குன்ற விவரமே தெரியாது. அப்ப இது காலப்போக்கில் என்ன ஆகும்னா, ஒரு இருபது ஆண்டுகள்ல அரசோட எல்லா கெசட்லையும் வந்து அந்த ஊரோட பேரு ஒரு தெலுங்கு பேராவே இருக்கும். இந்த தெலுங்கு பேர்கள்லாம் இருக்கிறத வச்சு நாளை பின்ன இது நடக்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல, அது நடந்து ஒரு இருபது வருஷம், ஒரு கால் நூற்றாண்டுக்கு அப்புறம் தான் மொழிவழி தேசிய மா மாநிலங்கள் பிரிக்கப்படுது. முன்னாடியே இந்த ஒரு சூழ்நிலையை அவதானித்து அன்னைக்கு இருந்த பொப்பிலி ராஜா அன்னைக்கு இருந்த பொப்பிலி ராஜா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள்ல ஊர் பேர் எல்லாத்தையும் தெலுங்குல மாத்தி விட்டுறாரு. இந்த இப்படி நடந்ததுல பல தமிழக கிராமங்கள் ஆந்திர பகுதிகளுக்குள்ள போயிடுச்சு. ஒரு சில கிராமங்கள் அப்படி போகாம தமிழ்நாட்டுல இருந்துடுச்சு. அந்த அந்த ஊர்கள் கூட மொழிவழி தேசிய மாநிலங்கள் பிரிக்கப்பட்டு பிரிக்கப்பட்டு தமிழ்நாட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறமும் தெலுங்கு பேரை கொண்டு இருக்கு. இது வந்து இது வந்து இதுக்கு என்ன பண்ண முடியும்? இது எப்பயோ நடந்தது, எப்பயோ நடந்தது, ஒரு அரசியல் அறியாமையில மக்கள் இருந்தப்போ நடந்தது. அது ஏன் இப்ப பேசணும்னா, இது இப்பவும் நடக்குது. அன்று அரசியல் அறியாமையால நடந்தது, இன்றைக்கு ஆதிக்கவாதிகளோட சூழ்ச்சியால நடக்குது. தமிழக கேரள எல்லை பகுதியில இடுக்கி மாவட்டத்துக்கு பக்கத்துல வண்ணாத்திப்பாறைன்ற இடத்துல கண்ணகி கோயில் இருக்கு, பத்தினி கோட்டம். அந்த தமிழ் தெய்வத்தை அறமும் நீதி நிலை த நீதி நடுநிலை தவறாமையும் தமிழர்களோட மெய்ப்பொருள் என்று மதுரை மண்ணில் மின்னிய மாதரசி, பெண்ணரசி, வாழ்வரசி, கற்புக்கரசி அவளுடைய கோயில் இருக்குது. சேரன் செங்குட்டுவன் கட்ட அதற்கு பின்னாடி வந்த சோழ அரசர்களும் பாண்டிய அரசர்களும் அதுக்கு சிறப்பு செஞ்சிருக்காங்க. அந்த கோயிலை நம்ம தொலைச்சிட்டோம். அந்த அந்த கோயில் இருந்த தடமே கிடையாது, அது ஒரு புனைவு கதைன்னு சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகள்ல இருந்து அறுபது வரைக்கும் தஞ்சை பல்கலைக்கழக பேராசிரியர் கோவிந்தராஜன் அவர்கள் பதினேழு ஆண்டுகள் நடந்து நடந்து அந்த கோவிலை கட்ட கண்டுபிடிக்கிறார். அப்படி தமிழர்களோட முயற்சியில உருவான, கண்டுபிடிக்கப்பட்ட, ப பராமரிக்கப்பட்ட அந்த தமிழ் தெய்வத்துடைய கோயில் இன்று கேரள அரசால் அனைத்து விதங்களிலும் ஆக்கிரமிக்கப்பட தயாரா இருக்கு. இது போக தமிழ்நாடு கேரள எல்லையில வரையறுக்கப்பட்ட இடத்தை விட வரையறுக்கப்படாத இடங்கள் தான் அதிகம். அங்க பல குக்கிராமங்களும் மலை கிராமங்களும் இருக்கு. அங்க அதுக்கு தமிழ்நாடு அரசு மின்சாரம் கொடுக்குது, தமிழ்நாடு அரசுக்கு வரி கொடுக்குறாங்க. அந்த கிராமங்கள் இன்னைக்கு வந்து அதிகாரிகளால் மிரட்டப்படுது. கேரள எல்லையோட இணைஞ்சுக்கிறபடி அவங்கள சொல்றாங்க. இந்த கேரள தமிழ்நாடை தவிர கேரளா தமிழ்நாடை தவிர கேரளா, ஆந்திரா, கர்நாடகா எல்லா மாநிலங்களையும் இந்த நாளை கொண்டாடுறாங்க. இதே கேரளா இந்த நவம்பர் ஒன்றை கேரள பிறவி தினம்னு கொண்டாடுது. நாங்கள் எம நாங்கள் வந்து வறுமை ஜெயித்த மா வறுமை ஜெயித்த மாநிலமா மாறிட்டோம்னு இன்னைக்கு பிரகடனம் செய்யறாங்க. இப்படி ஒவ்வொரு மாநிலமும் கன்னடரும் தெலுங்கரும் ஆந்திரமும் தமிழ்நாட்டோட எல்லைகளை கத்தரித்து விழுங்குறதுக்கு ஆயத்தமா இருக்காங்க. தமிழக அரசு அதை வழங்குறதுக்கு ஆயத்தமா இருக்கிறது. நம்ம தமிழர்கள் தாராள மனப்பான்மை கொண்டவர்கள் தான். யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறத்தரவாரா, நோதலும் தணிதலும் அவற்றோர் அன்னை என்று உலகிற்கு சொன்னவர்கள் தான். ஆனால் நம்முடைய தாராள நம்முடைய தாராள மனப்பான்மை என்பது வாழ தெரியாத கோழை தமிழர்களின் பேதை சின்னமாக இருக்கக்கூடாது. வார வல்ல வீர தமிழர்களின் வெற்றி பண்பாக இருக்க வேண்டும். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொன்ன தமிழ்தான் நல்லாண்மை என்பது ஒருவருக்கு தான் பிறந்த இல்லாண்மை ஆக்கி கொள்ளல் என்று சொல்லியிருக்கு. அதனால தமிழக எல்லைகளை மீட்க மானத்தமிழர் மானத்தமிழர்கள் மரத்தமிழர்களாக மாற வேண்டும். பாரில் மட்டில்லாத பகை கண்டும் வளையாத திடம் தமிழரின் மாண்பென்று கூறுவோம். வாய்ப்புக்கு நன்றி.
தமிழ்நாடு எவ்வளவு விரிந்திருந்தது, எவ்வளவு பரந்திருந்தது, நாம் எங்கெங்கெல்லாம் வாழ்ந்திருந்தோம் என்பதையெல்லாம் எனக்கு முன்பாக பேசியவர்கள் எடுத்துரைத்தார்கள். இன்றைக்கு நாம் தமிழ்நாடு நாள் என்று கொண்டாடினாலும் எனக்கு ஒரு பாடல் நினைவுக்கு வரும். சிலர் அழுவார், சிலர் சிரிப்பார், நாம் அழுது கொண்டே சிரிக்கின்றோம் என்று. கேரளக்காரன் சிரிக்கின்றான், ஆந்திரன் சிரிக்கின்றான், கன்னடன் சிரிக்கின்றான். ஆனால் நம்மால் சிரிக்க முடியுமா என்றால் அது கேள்விக்குறிதான். கேரளக்காரன் பெற்றிருக்கின்றான், அவன் சிரிப்பான். ஆந்திரக்காரன் பெற்றிருக்கின்றான், அவன் சிரிப்பான். கன்னடன் பெற்றிருக்கின்றான், அவன் சிரிப்பான். ஆனால் நாம் இழந்திருக்கின்றோம் என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும்.
நாம் இழந்திருக்கின்றோம். இன்றைக்கு உள்ள தமிழ்நாடு போல ஒரு தொண்ணூறு விழுக்காடு பகுதிகளை இழந்திருக்கிறோம். கொஞ்சம் நஞ்சம் அல்ல. இன்றைக்கு உள்ள தமிழ்நாடு போல தொண்ணூறு விழுக்காடு பங்கு தமிழ்நாட்டை இழந்திருக்கின்றோம். சரி, இழந்து விட்டோம், பரவாயில்லை. இமயமலை வாழ்ந்த தமிழன் இன்றைக்கு குறுகி குறுகி தென்கோடிக்கு வந்து ஒரு கையளவு நிலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இதுவும் உறுதியாக இருக்குமா என்பதுதான் என்னுடைய கேள்விக்குறி, என்னுடைய பயம், என்னுடைய அச்சம். இந்த அச்சம் ஒவ்வொரு தமிழனுக்கும் வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய எண்ணம். இந்த தமிழ்நாடு நிலைக்குமா, இதுதான் தமிழ்நாடா, இதோடு இதோடு முடிந்து விடுமா என்பதுதான் என்னுடைய கேள்வி. கன்னடன் தன்னுடைய எல்லையை வகுத்துக் கொண்டான். ஆந்திரன் தெலுங்கன் தன்னுடைய எல்லையை வகுத்துக் கொண்டான். ஆனால் தமிழ்நாடு என்று பிரிந்த பிறகும் இன்றைக்கு ஏறக்குறைய எழுபது ஆண்டுகளுக்கு கடந்த பிறகும் தமிழ்நாட்டினுடைய எல்லை உறுதி செய்யப்பட்டிருக்கின்றதா என்றால் அதுதான் கேள்விக்குறி. தமிழ்நாட்டினுடைய எல்லை கேரளாவுக்கும் தமிழ்நாடுக்கும் உள்ள தமிழ்நாட்டினுடைய எல்லை ஏறக்குறைய எண்ணூறு கல் மைல் தொலைவு, எண்ணூறு எண்ணூறு கிலோமீட்டர், எண்ணூத்தி முப்பது எண்ணூத்தி முப்பது கிலோமீட்டர் ஏறக்குறைய. நீலமலை அந்த முதுமலை தொடங்கி கன்னியாகுமரி மாவட்டம் நெய்யாற்றங்கரை வரை எண்ணூத்தி முப்பது கிலோமீட்டர். ஆனால் மொழிவழி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டு இவ்வளவு காலம் கடந்த பிறகும் இன்றைக்கும் உறுதி செய்யப்பட்ட எல்லை வெறும் இருநூத்தி மூணு கிலோமீட்டர் தான். எண்ணூத்தி முப்பது கிலோமீட்டர்ல இருநூத்தி மூணு கிலோமீட்டர் தான் இதுவரைக்கும் உறுதி செய்யப்பட்டிருக்கு. இன்னும் அறுநூத்தி இருபத்தி ஏழு கிலோமீட்டர் உறுதி செய்யப்படவில்லை. ஏன் உறுதி செய்யப்படவில்லை? மலையாளி அதிகாரிகள் அதற்கு ஒத்துழைக்கவில்லை. மலையாளம் அந்த மலையாள அதிகாரிகளை அல்ல மலையாள அரசுகளை இங்கே ஆண்ட திராவிட அரசுகள் அடிபணிய வைக்கவில்லை. ஏறக்குறைய கருணாநிதி நாங்கள் ஐந்து முறை முதலமைச்சரானோம் என்று சொல்கிறார்கள். எம்ஜிஆர் பத்தாண்டுகள் முதலமைச்சராக இருந்தார். அம்மையார் ஜெயலலிதா ஒரு பத்தாண்டு பதினைந்து ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்தார். இந்த நாட்டை இத்தனை காலமாக ஆண்டது ஒன்று காங்கிரஸ் கட்சி, இன்னொன்று பாரதிய ஜனதா கட்சி.
இந்த திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டு கட்சிகளும் மாறி மாறி இந்த காங்கிரஸோடும் பாரதிய ஜனதா கட்சியோடும் அங்கம் வகித்திருக்கின்றன. எங்கள் அண்ணன் செந்தமிழ் seeman தான் சொல்லுவார், திரும்ப திரும்ப சொல்லுவார், ஒரு மாநில கட்சி தொடர்ச்சியாக பதினெட்டு ஆண்டுகள் மத்திய அரசில் அங்கம் வகித்தது என்றால் அது திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்று சொல்லுவார். அப்படி அந்த திராவிட முன்னேற்ற கழகம் அங்கம் வகித்த காலங்களில் இந்த எல்லையை உறுதிப்படுத்தியது என்றால் இல்லை. அப்ப இரு சரி, எல்லை உறுதிப்படுத்தவில்லை, அதனால் நாம் என்ன குறைந்து விட போகிறோம் என்ற கேள்வி உங்களுக்கு எழுமையானால், அவன் கொஞ்சம் கொஞ்சமாக நமது காட்டு காட்டில் உள்ள மரங்களை எல்லாம் கே எஃப் கே எஃப் என்று மாற்றிக்கொண்டு வருகிறான். மரத்திற்கு அவன் கே எஃப் என்று போட்டு விட்டான் என்றால் அது கேரளா பாரஸ்ட் என்று அர்த்தம். அவன் உள்ளே வந்து கொண்டே இருக்கிறான். எல்லைப்புறங்களில், தமிழ்நாட்டின் எல்லைப்புறங்களில் ஏக்கர் கணக்கில் நிலங்களை வாங்கி குவித்துக் கொண்டிருக்கின்றான். நீ கேரளாவுக்கு சென்றீர்களானால் அந்த கேரளாவில் பதினாறு ஆண்டுகள் அந்த குடும்ப அட்டையை பயன்படுத்தினால்தான் அங்கே நீ ஒரு கிரவுண்ட் இடம் வாங்க முடியும், இல்லைன்னா வாங்க முடியாது. ஆனால் நாளைக்கு ஒரு மலையாளி இங்கே வருகின்றான் என்றால் நாளைக்கு நாளை மறுநாள் இங்கே இடம் வாங்க முடியும். அதுதான் தமிழ்நாடு திறந்து வெளி வேட்டைக்காடாக மாறி இருக்கிறது இந்த திராவிட கட்சிகளால். நாம் இதிலிருந்து மீள வேண்டும், நம் எல்லையை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். என் எல்லை இதுதான் என்பதை உறுதி செய்ய வேண்டாம். அப்படி உறுதி செய்ய வேண்டுமானால் அண்ணன் செந்தமிழன் seeman முதலமைச்சராக வேண்டும். வேற எதுக்கு நாங்க பாடுபடுறோம்? வேற எதுக்கு நாங்க பாடுபடுறோம்? நமக்கு கண்ணுக்கு கண் எதிரில் இன்றைக்கு திருவண்ணாமலை மாவட்டம் பறிபோய் கொண்டிருக்கிறது. பார்த்தீர்களா இல்லையா? கொஞ்சம் கொஞ்சம் பறிபோய் கொண்டிருக்கிறது. திருவண்ணாமலை மாவட்டம் தெலுங்கு மாவட்டம், தெலுங்கு ஆந்திராவின் ஒரு மாவட்டமாக மாறிக்கொண்டிருக்கின்றது. கன்னியாகுமரி மாறும், செங்கோட்டை மாறும், ஒன்று ஒன்று மாறும். இப்பொழுது நாம் இருக்கின்ற இந்த தமிழ்நாடு கூட நமக்கு இல்லாமல் போய்விடும். நாம் எங்கே ஏமாந்தோம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு தலைவன் சொன்னான், ஒரு மகத்தான தலைவன் தலைவன் சொன்னான், ஒரு மாமனிதன் சொன்னான், தமிழை பற்றி சொன்னான். உனக்கு இருக்கின்ற வாத பிரதிவாதங்கள் காரணமாக தமிழ் கலைகளை ஆரிய கலைகள் என்று சொல்ல துணிவாயானால் தமிழன் செய்யத்தகாத, அவர் சொல்றார், தமிழன் செய்யத்தகாத தாயை பழித்ததற்கு சமம் என்று சொல்கிறார். இதை பெரியவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார். சொல்லிவிட்டு சொல்கிறார், தமிழை பற்றி சொல்கிறார்.
இல்லாதது இல்லாத ஆதிமொழி தமிழ், இல்லாதது இல்லாதது இல்லாத ஆதிமொழி தமிழ். அடியேனை போன்ற பல ஆயிரம் பேர்கள் பல நூறு ஆண்டுகள் தொடர்ந்து பேசினாலும் கோடியில் ஒரு பகுதியை எட்டி பார்க்க முடியுமே தவிர தொட்டு பார்க்க கூட முடியாது. அவ்வளவு ஆற்றல் பெற்ற மொழி என் தமிழ் என்று ஒருவர் சொல்கிறார். இப்படி சொன்ன மனிதன் மகத்தான மனிதன். அந்த மனிதனை கொண்டு போய் சாதிய தலைவர்ன்ட்டாங்க. இல்லாதது இல்லாத ஆதி மொழி தமிழ் அப்படின்னு சொன்னால, என்னை போன்ற அடியார்கள் ஆயிரம் பேர் நூறு ஆண்டுகள் பேசினாலும் அதன் கோடியில் ஒரு பகுதியை எட்டி பார்க்கத்தான் முடியும், தொட்டு பார்க்க கூட முடியாதுன்னார்ல, அவரை சாதிய தலைவர் ஆக்கிட்டானுங்க. இப்படி சொன்னவர் வேற யாரும் இல்லை, ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தான். அவரை போய் சாதிய தலைவர்ன்ட்டான். தமிழ்ல என்ன இருக்கு? அந்த சனியனை ஏன் பிடிச்சி அழுதுகிட்டு இருக்கீங்க? நானும் நாற்பது வருஷமா கத்திக்கிட்டு இருக்கிறேன், தமிழ்ல என்னடா இருக்கு அப்படின்ட்டு அவனை போய் தமிழர் தலைவன் ஆக்கிட்டீங்க. தமிழ்ல என்ன இருக்குன்னு கேட்டான்ல, தமிழ்ல ஒண்ணும் இல்லை, நீ வீட்டுல வேலைக்காரிக்கிட்ட கூட ஆங்கிலத்துல பேசுனால அவனை போய் நீங்க தமிழர் தலைவர் நாக்கினீங்கள, அங்கேதான் நாம் ஏமாந்தோம். ஏமாந்தோம், நாங்க ஏமாந்தோம் இல்ல, நான் ஏமாந்தேன். அங்க இருந்தேன், அங்கதான் இருந்தேன். அவரு அண்ணா அண்ணா ஏமாந்தாரு, அண்ணா ஏமாந்தாரு. இப்பதான் அந்த மனிதன் கொஞ்சம் படிச்சுட்டு கொஞ்சம் சொல்ல, அவரு படிச்சதை தேடி பார்த்து நாங்க படிக்க, டேய் இவ்வளவு காலம் ஏமாத்திருக்கானுங்களா, முடியாதுடா, இனி முடியாது, இனி முடியாது. எங்கள் அண்ணன் செந்தமிழ் seeman வந்து விட்டான், இனி முடியாது. உங்கள் பருப்பு இந்த உலையில் இனி வேகாது. வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை. வந்துட்டோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாங்க தான். வணக்கம்.
இன்றைக்கு நம்முடைய எல்லைகள் என்று சொல்லுகின்ற போது தமிழ்நாடு இன்றைக்கு பிறந்ததாக சொல்லுகிறார்கள். நாம் ஏற்கவில்லை தமிழ்நாடு இன்றைக்கு பிறந்தது என்று. தமிழ் தாய் இன்றைக்கு அவளுக்கு ஒரு பிறந்த நாள் என்று சொன்னால் அதை எப்படி ஏற்க முடியும்? ஏனென்று சொன்னால் இன்றைக்கு நவம்பர் ஒன்று மாநிலங்கள் மொழிவழியும் மொழிவழி மாநிலங்கள் பிறந்த நாள். ஆனால் அதற்கு முன்னாலே சென்னை மாகாணம் என்ற பெயரில் மைசூர் மாகாணம், கல்கத்தா மாகாணம் என்று பிரிட்டிஷ் ஆட்சியின் கீழே இருந்தது. அதற்கு பிறகு சுதந்திரம் பெற்ற பிறகு பத்து ஆண்டுகளுக்கு பிறகு மொழி மொழி மாநிலம் பிறந்ததாக சொன்னு இன்றைக்கு தமிழ்நாடு என்று பிறந்திருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். நான் சொல்லுகிற நாம் இந்த நேரத்தில் கூறிக்கொள்வதெல்லாம், இதற்கு முன்னாலே வரலாற்றை நீங்கள் பின்னோக்கி செல்லுவோம் என்று சொன்னால், அதற்கு முன்னாலே விஜயநகர பேரரசு, அதற்கு முன்னாலே களப்பிர பேரரசு, அதற்கு முன்னாலே பல்லவர் பேரரசு, அதற்கு முன்னாலே தமிழ்நாட்டிலே தமிழகம் முழுவதும் இன்றைக்கு ஆண்டவர்கள் தமிழ் இனத்தைச் சேர்ந்த நம்முடைய தமிழ் இன முன்னோடிகள் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. இன்றைக்கு நம்முடைய தமிழ் இனத்தை என்று இன்னைக்கு உலகம் முழுவதும் பரவி இருக்கின்ற தமிழ் வாழ் மக்கள் என்பது இன்றைக்கு நம்முடைய நாட்டிலே எல்லா பகுதியிலும் வாழ்ந்திருக்கிறார்கள். வடவேங்கடம் தென்குமரி, வடவேங்கடம் தென்குமரி இழை இழைக்கூறும் நல்லா உலக நல்கூறும் நல்லா நாடு என்று இன்றைக்கு தொல்காப்பியர் சொல்லுகிறார் என்று சொன்னால், அது மட்டுமல்ல, உலகம் முழுவதும் இன்றைக்கு நம்முடைய நாடு தமிழ்நாடு முழுவதும் பரவி இருந்திருக்கிறது. இன்றைக்கு ஆயிரம் ஆண்டு ஆயிரம் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே நம்முடைய நாடு இருந்திருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து அதற்கான வழியிலே செல்வ செல்ல வேண்டும். இன்றைக்கு கல் தோன்றி மண் தோன்றா காலத்திலே முன் தோன்றிய மூத்த குடி, பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாலே தோன்றிய இனம் இந்த தொல் தமிழ் இனம். இந்த மொழி பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே தோன்றிய மொழி தமிழ் மொழி. அப்படி தோன்றிய அந்த தமிழ் மொழி தமிழ் இனம் இன்றைக்கு தமிழ் உலகம் முழுவதும் பரவி இருந்தது. கிழக்காசியா முழுவதும் இன்றைய நம்முடைய தமிழ் இனம் பரவி இருந்தது என்பது வரலாறு சொல்லுகிறது. நம்முடைய ராஜேந்திர சோழர், ராஜராஜ சோழன் இன்றைக்கு தமிழக உலக உலகம் முழுவதும் ஆண்டிருக்கிறார் என்பது, புலிக்கொடி இன்றைக்கு உலகம் முழுவதும் சென்றிருக்கிறது என்பதும் நமக்கு தெரிந்திருக்கின்ற உண்மை. அதே போன்று சேரர் சோழர்கள் இமயத்திலே கல்லை கொண்டு வந்து இமயத்திலே கொடி பறித்து கொடியை நாட்டி இன்றைக்கு இந்தியா முழுவதும் தமிழ் மண்ணை தமிழ் மன்னர்கள் ஆண்டிருக்கிறார்கள் என்பது உண்மை வரலாறு. இப்படி நீங்க எல்லா வகையிலையும் பார்த்தோம் என்று சொன்னால் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று இன்றைக்கு நம்முடைய தமிழ் அறிஞன் புலவர் தமிழ் பூங்குன்றனார் சொல்கிறார் என்று சொன்னால், அதற்கு முன்னாலே தமிழ் இனம் தமிழ் மொழி இன்றைக்கு சிறந்து தழைத்து அதனுடைய வரலாறு ஓங்கியிருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த வரலாறை தான் இன்றைக்கு நம்முடைய மகாகவி பாரதியார் சொல்லுகிறான். அவர் சொல்லுகின்ற போது, செந்தமிழ் நாடு என்னும் போதினிலும் இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே, தந்தையர் நாடு என்னும் போதினிலும் தந்தையர் நாடு என்னும் பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே என்று தந்தையர் நாடாக சொல்லுகின்றான். தமிழ் திருநாடு தன்னை பெற்ற தாய் என்று கும்பிரடி பாப்பா என்று தமிழ் தாயோடு பெற்ற தாயோடு போற்றி புகழ்கிறான் நம்முடைய பாரதியார். அப்படி சொல்லுகின்ற அவன் சொல்கின்றான், எந்தையும் தாயும் எந்தையும் தாயும் மகிழ்ந்து குழாவியது இந்நாடே, அவர் முந்தையர் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் மகிழ்ந்து குழாவியதும் இந்த நாடே என்று தமிழ் இனத்தை போற்றுகிறான், தமிழ் மொழியை போற்றுகிறான். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழியை போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று எத்தனை ஆண்டுகளுக்கு சுதந்திரம் பெற்ற ஆண்டுகளுக்கு முன்னாலே நம்முடைய பாரதி பாடுகிறார் என்று சொன்னால், நம்முடைய தமிழ் இனம், நம்முடைய மொழி என்பது முன்னாலேயே பல ஐயாயிரம் பல ஆயிரம் ஆண்டு ஆண்டுகளுக்கு முன்னாலே இந்த மொழியும் இனமும் தோன்றி இருக்கிறது, வளர்ந்திருக்கிறது, வாழ்ந்திருக்கிறது, செழுமையாக இருந்திருக்கிறது, உலகம் போற்ற அளவிலே இன்றைக்கு இருக்கிறது. அப்படிப்பட்ட மொழிதான் இன்றைக்கு விஜயநகர பேரரசு, அதற்கு பிறகு இஸ்லாமிய பேரரசு, அதுக்கப்புறம் பல்வேறு ஆங்கிலேய பேரரசு, இப்படி பல்வேறு வெளிநாட்டு படையெடுப்புகள் வந்து நம்முடைய மொழியையும் இனத்தையும் ஆண்டார்கள். அதற்கு பிறகு வடக்கிலே வந்திருக்கின்ற பிராமணியமும் இந்தியாவிலே புகுந்து தமிழ் இனத்தையும் அதனுடைய அடையாளத்தையும் மொழியையும் சிதைத்தது. வரலாற்றிலிருந்து நம்முடைய வெளியேற்றினார்கள், வழிபாட்டிலிருந்து நம்முடைய வெளியேற்றினார்கள். அதற்கு பிறகு இந்திய தமிழகத்திலே திராவிடம் என்ற அந்த கருப்பு போர்வை, பெரியார் என்ற போர்வை என்பது இன்றைக்கு போர்த்தப்பட்ட திராவிடமும் இன்றைக்கு அனைத்து வெளி அந்நிய நாட்டு கருத்துகள், அந்நிய நாட்டு சித்தாந்தங்கள், tamil desiyam என்ற அடிப்படையை தகர்த்தெறிகின்ற வகையிலே இந்திய தேசியமும் திராவிடமும் இன்றைக்கு தமிழ் இனத்தையும் தமிழ் மொழியையும் அழித்ததுதான் இன்றைக்கு வரலாற்று உண்மை. அதிலிருந்து இன்றைக்கு மீண்டெழுந்திருக்கிறோம் என்று சொன்னால் இன்றைக்கு தமிழ் தேசியத்தினுடைய மாபெரும் புரட்சியாளன் இன்றைக்கு நம்முடைய அருமை தலைவர் செந்தமிழன் seeman தோன்றிய பிறகுதான் இன்றைக்கு ஒரு மாற்றமும் மறுமலர்ச்சியும் ஏற்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு தமிழ்நாடு என்று தோன்றி.